களியல் அருகே கட்டுப்பாட்டை இழந்த லோடு ஆட்டோ கவிழ்ந்து விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் களியல் நெட்டா சாலையில் பாரம் ஏற்றிக்கொண்டு லோடு ஆட்டோ ஒன்று நேற்று காலை சென்று கொண்டிருந்தது. கட்டச்சல் பகுதியில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லோடு ஆட்டோ அருகிலிருந்த வீட்டின் மதில் சுவரில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஆட்டோவில் இருந்த மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அப்பகுதியில் உள்ளவர்கள் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அதிர்ஷ்டவசமாக வீட்டின் வழியே யாரும் இல்லாததால் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த களியல் போலீசார் ஆட்டோவை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றனர். மேலும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.